வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு பெயரை சொல்வோம், எழுத்தை அறிவோம். நான் எழுத்து சொல்கிறேன், நீங்களும் அதை அப்படியே சொல்லுங்க குட்டீஸ். வாங்க, முதல் எழுத்து பாருங்க. கு, குடை, குள்ளம். கு, குடை, குளம். சு, சுத்தியல், சுறா. சுத்தியல், சுறா. டு, ஆடு, கூடு. டு, ஆடு, கூடு. து, துடுப்பு, தும்பி. தும்பினா பட்டாம்பூச்சி, சரிங்களா? து, துடுப்பு, தும்பி. அடுத்தது வாங்க. நு, நுங்கு, நுரை. நூ, நுங்கு, நுரை. நுங்கு எல்லாரும் சாப்பிட்ருக்கீங்களா? ம், ரொம்ப சூப்பராக இருக்கும் தானே. ம், நல்லா சாப்பிட்ணும். சீசனில் கிடைக்கிறப்ப நல்லா நுங்கு சாப்பிட்ணும். பூ, புலி, புறா. பூ, புலி, புறா. மு, முரம், முயல். மு, முரம், முயல். ரு, என்னது இது சொல்லுங்க? உங்க எல்லாருக்கும் பிடிச்சது கரும்பு. ரு, கரும்பு, குருவி, குருவி. லு, எலுமிச்சை, கிளுகிளுப்பை. எலுமிச்சை, கிளுகிளுப்பை. ரு, முறுக்கு, எறும்பு. ரு, முறுக்கு, எறும்பு. இந்த மாதிரி தான் நீங்களும் சொல்லணும், சரிங்களா குட்டீஸ்? வாங்க அப்படியே கீழே பாருங்க. நு, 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 யு, வு, லு, லு, ரு. இந்த மாதிரி நீங்கள் படிச்சு பாருங்க. வாங்க அப்படியே நம்ம அடுத்த பக்கத்துக்கு போகலாம். இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க பாருங்க. படத்திற்குரிய முதல் எழுத்தை இணைப்பேன், எழுதுவேன். எழுதலாமா நம்ம? சூப்பர். இங்கே படத்தை பாருங்க. என்ன படம் இது? புறா. இப்போ பூ எழுத்து எங்கே இருக்கு? ம், இங்கே மூன்றாவதாக இருக்கு. அந்த பூவை எடுத்து இங்கே எழுதிருங்க.
அடுத்தது இரண்டாவது படம் முதலை. மூ எழுத்து எங்க இருக்கு? இந்த இங்க இருக்கு. இதை எடுத்து அப்படியே எழுதிருங்க. அடுத்தது நுங்கு. நூ இரண்டாவதா இருக்கு பாருங்க. இதை எடுத்து இங்க எழுதிருங்க. அடுத்தது துடுப்பு. தூ எங்க இருக்கு? முதல் ஒன்னா இருக்கு, எடுத்து எழுதிருங்க. அடுத்தது சுத்தியல். சு எங்க இருக்கு? இதோ இருக்கு பாருங்க. இதை எடுத்து எழுதிருங்க. அடுத்தது குடை. கூ எங்க இருக்கு? முதல்ல இருக்கு, எடுத்து இங்க எழுதிருங்க. இப்ப முதல்ல புறா பூ, முதலை மூ, நுங்கு நூ, துடுப்பு து, சுத்தியல் சு, குடை கூ. எழுதிட்டீங்களா? படத்திற்குரிய முதல் எழுத்தை இணைப்பேன் எழுதுமெல்ல. சரி, இன்றைய வகுப்பு உங்களுக்கு பிடிச்சதா? ரொம்ப பிடிச்சதா? நம்ம நாளைய வகுப்புல மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம் குட்டீஸ்.